MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
CV Shanmugam அவர்கள் திடீரென பேசியிருக்கிறார். வெளியேற்றப்பட்டவர்களெல்லாம் துரோகிகள், மீண்டும் அவர்களை அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை, யார் வந்து இணைக்கணும்னு சொல்றது அப்படின்னு சொல்லி கடுமையா திட்டுறாரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது CV Shanmugam வந்து ஒரு சீனியரான லீடர் அதிமுகவில். சமீபத்தில் வந்து எடப்பாடி வந்து அமித்ஷாவை சந்திக்க போனார். கேட்டால் வந்து பாரத ரத்னா கொடுக்கணும் தேவருக்கு, அதுக்காக தான் சந்திக்க போனேன்னாரு. அப்போ அவர் கூட கூட்டின்னு போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா CV Shanmugam, Velumani, அப்புறம் நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, இந்த மாதிரி பல சீனியர் லீடரை கூட்டு போனார். ஆனால் எடப்பாடி என்ன பண்ணார், இவங்களெல்லாம் வந்து அமித்ஷாவோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும் வச்சு அது மனு கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு இவங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டார். இவங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து அவர் மட்டும் தனியாக போய் எடப்பாடிட்ட 20 நிமிஷம் பேசினார். இவங்களுக்கு CV சண்முகத்துக்கு படு கோவம் வந்துடுச்சு. அப்போ எங்களெல்லாம் எதுக்கு கூட்டின்னு வந்தீங்க நீங்கள்? கட்சியை பற்றி பேசுறதுனா நாங்களும் இருக்கணும், எங்களை வச்சு தானே பேசணும், நீங்கள் என்ன தனியாக என்ன ரகசியம் பேசுறது, அப்போ எதுக்கு எங்களை கூட்டின்னு வந்தீங்கன்னு வேலுமணிகிட்ட பிடிச்சி கற்று கற்றுன்னு கத்திட்டாங்க CV Shanmugam. அதனால் CV Shanmugam எந்த நேரத்தில் என்ன பேசுவார் சொல்ல முடியாது. அது ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் அந்த அதிமுக பிரச்சனைகள்லேருந்து 2017 பார்த்தீங்கன்னா சசிகலாக்கு ஆதரவாலாம் நிறையா பேசியிருப்பார். அது ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதிரி பேசுவார் அவர். பட் அவரை பொறுத்த மட்டும் வந்து ஒரு பரபரப்பான சில விஷயங்கள் அப்பப்போ பேசுவார், பண்ணுவார். அவருக்கான எடப்பாடி மேலேயும் ஒரு வருத்தம் இருக்குது அவருக்கு ஆக்சுவலாக. அதாவது பாஜகவோட கூட்டணி அமைச்சது அவருக்கு பிடிக்கல. ஆனால் வந்து அது சொல்லவும் முடியல, வெல்லவும் முடியலன்ற மாதிரி அவர் இருக்கார் அவர். அந்த சூழலில் வந்து இப்போது யார் வந்து ஒருங்கிணைப்புக்கு குரல் கொடுக்குறாங்கன்னு அவருக்கு தெரியாதானே? குரல் கொடுத்து செங்கோட்டையன் தானே கொடுத்தாரு. செங்கோட்டையன் கொடுத்தாரு, குரல் கொடுத்தாரு. அந்த குரல் கொடுத்த செங்கோட்டையனை பதவி பிடிங்கிறீங்க. பதவி பிடிங்கிற பிறகு அவர் போய் அமித்ஷாவை பார்த்தாரு. உங்களுக்கு ஷாக் ஆகிடுது உங்களுக்கு. நீங்கள் உடனே அமித்ஷா போய் பார்த்தீங்க. போயிட்டு வந்து இத்தனை நாள் அடுத்து போகிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசிட்டு போனார் எடப்பாடி, துரோகிகளை சேர்க்க மாட்டோம், அவரை சேர்க்க மாட்டோம், இவரை சேர்க்க மாட்டோம், எல்லாம் நடு ரோட்டில் நிற்பாங்க, இந்தவெல்லாம் பேசினீங்கல்ல. கடைசியில் போயிட்டு வந்து அமித்ஷாவெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்களே, என்னாச்சு? செங்கோட்டையனை நீங்கள் அமிச்சிங்களா, வெளியில் அமிச்சிங்களா, கட்சி விட்டு நீக்கினீங்களா? ஒன்றும் பண்ண முடியல உங்களால். இன்னைக்கு வரையும் இந்த நிமிஷம் வரையும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இருக்கீங்க. ஏன்னா ஏதாவது பண்ணினா அமித்ஷா ஏதாவது ஏன்னா எங்கள் என்ன பார்த்ததுனால அமிச்சிங்களான்னு கேட்பாருன்னு உங்களுக்கு ஒரு பயம், எடப்பாடிக்கு ஒரு பயம். CV சண்முகத்துக்கு என்னென்னா வந்து இந்த கட்சி வந்து இப்போது எலெக்ஷன் நோக்கி போகும்போது அனாவசியமாக பிரச்சனைகள் வேண்டாம்னு அவர் நினைக்கிறார். இது இப்படியே போய் சந்திக்கலாம், எலெக்ஷனை சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். சும்மா வந்து மறுபடியும் வந்து இவங்களை சேர்க்கணும் அவங்கள சேர்க்கணும்னு வந்தால் மறுபடியும் ஒரு பிரச்சனைகள் வருமோன்னு நினைக்கிறார். ஆனால் வலுப்படுன்ற ஒரு விஷயத்தை வந்து மறந்துடுறார்.
மக்களுடைய பார்வையில பிரிந்தவர்கள் கூடினால் அந்த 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 கட்சி வந்து ஒரு வலுப்பட்டிருக்குன்ற ஒரு எண்ணம் வரும். அந்த வலுப்பட்டிருக்கின்ற எண்ணம் வந்து அதுக்கு ஓட்டுக்களை வாங்கி கொடுக்கும். அது திமுகவுக்கு மாற்றா இருக்கின்ற ஒரு எண்ணத்தை மக்களுக்கு உருவாக்கும். அதை விட்டுட்டு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா தன்னோட பதவி போயிடும்னு எடப்பாடி நினைச்சாரு, இல்லை ஏதாவது குழப்பம் வரும்னு சிவி சண்முகம் நினைச்சாருன்னா அது தவறான ஒரு பார்வை. அந்த பார்வையில் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தோல்வியை தழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினகரனும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், எடப்பாடியை முதல்வர் கேண்டிடேட்டாக இருந்தால் நாங்கள் வந்து உள்ளே வரமாட்டோம் அந்த கூட்டணின்ட்டு. அப்போது தினகரன் என்ன ரூட் எடுப்பாரோ அதே ரூட்டை தான் ஓபிஎஸ் எடுக்க போகிறார், அதே ரூட்டு தான் சசிகலா எடுப்பாங்க. செங்கோட்டையனும் கிட்டத்தட்ட செங்கோட்டையனுக்கு இனிமேல் அதிமுகவில் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் எடப்பாடி அவரை வந்து நிச்சயமாக அவர் இருந்தாலும் சீட் கொடுக்க போகிறதில்ல, அவரை பழி வாங்கிடுவார் அவர். அப்படி பழி வாங்கிட போது எதுக்கு அவருங்க செங்கோட்டையன் அங்கே இருக்கணும்? அதனால் அவரும் வந்து இடத்த காலி பண்ணுவார். பட் ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நம்மளை காலி பண்ணக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறாரு, தினகரனை பார்த்ததே நான் பார்க்கலன்னு மறுக்கிறார். தினகரனை பார்க்கலன்னா அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிடுவாங்க அப்படின்றதுனால நம்ம கட்சியில் கொஞ்ச நாள் இருக்கணும், இருந்துட்டு ஏதாவது பண்ண முடியுமா பார்க்கலான்றதுக்காக தன்னை நீக்கிட போகிறாங்கன்றதுக்காக நான் தினகரனே பார்க்கலான்னு சொல்கிறார். பட் அவர் தினகரனை பார்த்ததை தான் எல்லா தகவலும் சொல்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த சூழல் சிபி சண்முகத்தோட அந்த பார்வை வந்து அனாவசியமாக கட்சியில் குழப்பம் வரும்ன்ற பார்வை வந்து தவறு. அவர் வந்து கட்சி இன்னும் பலப்படுன்ற அந்த பார்வையில தான் பார்க்கணுமே தவிர சவுத்துலேயும் டெல்டாலையும் நல்ல ஓட்டு வாங்கும் பார்க்கலாம். செங்கோட்டையன் இருக்கிறதுனால, செங்கோட்டையன் பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே ஈரோடு பகுதிகளில் கூட நல்லா சைன் நல்லா வின் பண்ணலான்ற ஒரு அந்த மாதிரி பார்க்கணுமே தவிர இவர்களெல்லாம் சேர்த்தா குழப்பம் வரும்னு அந்த மாதிரி பார்க்கக்கூடாது. எடப்பாடிக்கு வந்து முதலமைச்சர் கனவு இருக்குன்னா அவர் எல்லாரையும் சேர்க்கணும். அதை விட்டுட்டு எல்லாரையும் வெட்டி விடுறதுல இருந்தாருன்னா அவர் எப்படி சார் அவர் திமுகவுக்கு மாற்றா எப்படி மக்கள் பார்ப்பாங்க அவரை? அவர் பலவீனமாக இருக்கிறதா தான் மக்கள் பார்ப்பாங்க ஆக்சுவலாக.
இல்ல, ஒரு 6 பேர் போயிட்டு முன்னாள் அமைச்சர்கள் போய் எடப்பாடி பழனிசாமி அவரோட வலியுறுத்தினதா நம்ம பார்த்தோம். இப்ப அந்த 6 பேர்ல இருக்கிறவங்களே பல்ட்டி அடிக்கிறாங்கன்றப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுங்க சார்? அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த ஆதிக்கம்ன்றது கட்சிக்குள்ள அவ்வளவு பலமா இருக்கா?
இல்லை, இப்போ போய் எடப்பாடி பழனிசாமி அவங்களாம் பகைச்சிட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. அவங்க முடிஞ்ச மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பாஜக மேலிடத்தோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாரு. அமித்ஷா இவருக்கு ஃபுல் இது ரைட்ஸ் கொடுத்துட்டாரு. இவரோட தான் அவங்க போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இனிமேல் பாஜக அந்த சின்னத்தை தூக்குறதோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து சரி இப்போ சிவி சண்முகம்லாம் ஒற்றுமைக்கு வலியுறுத்தினாங்க தான், இல்லைன்னு சொல்ல வரல. எடப்பாடி இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறத பார்த்து இனிமேல் செங்கோட்டையன் வந்து பதவியெல்லாம் கொடுக்குறத பார்த்தோன்னே சரி எதுக்கு நமக்கு முன்பு நம்ம இதோடையே போகலாம், சப்போஸ் இந்த எலெக்ஷனில் தோத்துட்டாரு எடப்பாடி தோத்துட்டாரு மோசமாக தோத்துட்டாருன்னா அப்போ நம்ம கலாட்டா வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சிவி சண்முகம் நினச்சிருக்கலாம். இப்போ தேவையில்லாமல் எலெக்ஷன் நோக்கி போகும்போது இன்னும் நிறைய பேர் சேர்த்ததுனால பிரச்சனை வருமோன்னு பயப்படுறாரு. அது அவரோட பார்வை தவறுன்னு சொல்கிறேனே. சேர்க்கறதுனால இன்னும் அந்த கட்சிக்கு வந்து மக்கள் பார்வையில இன்னும் பலம் பெற்றிருக்குன்ற ஒரு எண்ணம் வருமே தவிர குழப்பம் வந்து எடப்பாடிக்கு தன் மேல நம்பிக்கை இருக்கணும். முதல்ல யார் வந்து சேர்ந்தாலும் தன்னுடைய தலைமையை மீறி யாரும் போக மாட்டாங்க, அவருக்கு நம்பிக்கை இருக்கணும். அவர் வந்து ஒரு பாப்புலர் லீடர் கிடையாது. ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தால் யார் வந்து சேர்ந்தாலும் அவர்களை அணைத்து கொண்டு ஏற்றுக்கொள்வார். இவருக்கு தன் மேலேயே நம்பிக்கை இல்லை. தன்னை மீறி வரவங்க தன்னை மீறி வளர்ந்துருவாங்களோ, தன் பதவியை கவுத்துருவாங்களோன்னு அப்படி ஒரு பயம் இருக்கு. அந்த பயத்தோட ஒரு தலைவர் செயல்பட்டாருன்னா எப்படி சார் கட்சி உருப்படும்? ஆக்சுவலா வரவங்களை வரவேற்கிறது, ஆதரவை திரட்டுறது, அதுதான் ஒரு தலைவரோட வேலையா இருக்க முடியும். எம்ஜிஆர் ஜெயலலிதாலும் அந்த தன்னம்பிக்கையோட ஒரு தலைவராக, செல்வாக்கு மிக்க தலைவர்களாக இருந்தாங்க. யாரையும் வேணா பக்கத்தில் வச்சுருந்தாங்க, யாரை வேணா வெளில அனுப்பிச்சாங்க. பட் நீங்கள் வந்து வெளில அனுப்புறதுல இருக்கீங்க, சேர்க்கறதுல இல்லையே, உங்களை ஸ்ட்ராங் பண்ணதுல இல்லையே. நீங்கள் எப்படி கூட்டம் சேர்க்குறீங்க? நீங்கள் போகிற இடத்துலலாம் கூட்டம் எப்படி வருது? நேத்து குன்னூரில் எப்படி, ஊட்டியில் எப்படி கூட்டம் சேர்த்துருக்கீங்க? அங்கே இருக்கிற ஒரு அதிமுக காரர் புலம்புறாரு, 500 ரூபா கொடுத்தா கூட வரமாட்டேங்கிறாங்க சார் அப்படின்றார். அதான் நிலைமை இன்னைக்கு ஆக்சுவலாக.
இல்ல, அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாம் துரோகிகள், கட்சி அலுவலகத்தை காலால எட்டி உதைச்சாங்க, அப்படிப்பட்டவங்களெல்லாம் எப்படி சேர்த்துக்க முடியும்? இதுதான் அவங்க அந்த பாயிண்ட்டை மறுபடியும் மறுபடியும் வைக்கிறாங்க.
சார், ஒரு கலாட்டா நடக்கும்போது கட்சி அலுவலகத்தை உடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லா கட்சி பல கட்சிகளும் நடக்க தான் சார் தெரியும். ஜெயலலிதா காலத்தில் அதிமுக தலைமை நிலையத்தில் கலாட்டாவே நடந்தது இல்லையா? எல்லாம் நடக்க தான் செய்யுது, நடக்காத இல்லை. திருநாவுக்கரசர் பிரிஞ்ச போது நடக்கலையா? நடக்க தான் செய்யுது, நடக்கலையா? அந்த 4 பேர் பிரிஞ்ச போது நடக்கலையா? அதெல்லாம் வந்து ஒரு கட்சியுடைய லாங் 53 54 வருஷம் கட்சியோட வரலாறுல பலவிதமான சம்பவங்கள் நடந்திருக்கும் சார். ஆனால் வந்து அந்த தேர்தலும் போது கட்சி ஒன்றுபடணும், பலமாக இருக்கணும்னு ஒரு தலைவர் நினைச்சாருன்னா ஏன் கட்சியை வந்து ஒருமைப்படுத்துவார். அதெல்லாம் பழைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டார். ஏன் சார் வைகோவுக்கும் திமுகவுக்கும் எப்படிப்பட்ட உறவு இருந்தது? வைகோ என்னெல்லாம் ஸ்டாலின் என்னெல்லாம் பேசினாரு, எப்படியெல்லாம் பேசினார், கொலை குற்றம் சாத்துற அளவுக்கு பேசினார். இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு அவர் அதை விட்டு போவாரா இன்னைக்கு? ஏன்னா அவரோட சர்வைவல் இருக்குல்ல. அப்போ எடப்பாடிக்கு ஒரு சர்வைவல் தேவையில்லை. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இது வாழ்வா சாவா தேர்தல் உங்களுக்கு. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் தோத்தீங்கன்னா உங்க இனிமேலும் அதிமுக தொண்டை உங்களை பார்த்துட்டு இருக்க மாட்டான். ஏதோ இந்த எலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் உங்களை தூக்கி போட்டு கட்சியை வந்து அவன் யார் தலைமையோ அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவன் ட்ரை பண்ணுவான். அப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். அப்போது நீங்கள் தான் எடப்பாடி தான் வந்து ஒன்று சேர்க்கணுமே தவிர அந்த அந்த சம்பவம் அப்போ நடந்தது, இந்த சம்பவம் எப்போ நடந்தது, இந்த வம்பு வழக்கு சின்னம் முடக்கிறது இதெல்லாம் நடக்கலையா? நீங்கள் தினகரனுக்கு ஆர்கே நகரில் தெரு தெருவா ஓட்டு கேட்டவர் தானே நீங்கள் எடப்பாடி. அப்போ எப்படி ஓட்டு கேட்டீங்க? சசிகலா காலில் விழுந்து அம்மா அவங்கள விட்டா எனக்கு வேற ஆளே கிடையாதம்மா, எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான்மா பொதுச் செயலாளர்னு கெஞ்சினீங்களே போய் காலில் விழுந்து. அதுவும் இந்த எடப்பாடி தானே கெஞ்சினாரு. இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் சகஜம்தான் சார். அது கட்சியை உடைச்சான்றதுக்காக. இப்போ என்ன தேவை உங்களுக்கு? இப்போ உங்க கட்சிக்கு என்ன தேவை? நீங்க வெற்றி பெறணும். எப்படி வெற்றி பெறுவீங்க? பிரிஞ்சிருக்கிறவங்களை சேர்த்தா தான் வெற்றி பெறுவீங்க. இல்லை நீங்க சவுத்துல தோத்துருவீங்க. நீங்க தேவருக்கு பசு பாரத ரத்னா கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் அந்த கம்யூனிட்டி உங்களுக்கு ஓட்டு போடாது. நீங்க அரசியல் பண்றீங்கன்னு அந்த கம்யூனிட்டிக்கு நல்லாவே தெரியும். 105 ஜாதியை பழி வாங்கிட்டீங்க அவங்க ஃபீல் பண்றாங்க. அவங்க ஆட்களை பழி வாங்கிட்டீங்கன்னு ஃபீல் பண்றாங்க. நீங்க தேவர் பேரை சொன்னதுனால தேவேந்திர குல வேளாளர் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான். இப்படி இருக்கிற ஓட்டையும் எழுந்துட்டு நிற்கிற நீங்க எல்லாரையும் தள்ளி விட்டீங்கன்னா எப்படி சார் வெற்றி பெறுவீங்க? எப்படி வெற்றி பெறுவீங்க? இதெல்லாம் சொன்னா அதிமுக காரனுக்கு கோவம் வருது. நம்ம ஏதோ திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறது மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. ஏன் உங்க நன்மைக்கு தான் சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. நீ ஒன்றுபடுன்னு தான் ஏன் சொல்றோம் நாங்க. நீ இப்ப இருக்கிறதுல நீ வெற்றி பெற மாட்டேன்னு தான் சொல்றோம் நாங்க. எத்தனை தோல்வி? 10 தோல்வி பழனிசாமியா இருக்கீங்க, 11 தோல்வி பழனிசாமியா இருக்கீங்க.
கொஞ்சம் ஒரு நல்லதை சொன்னா கூட கேட்கறதுக்கு ரெடியா இல்லையா அவங்க? எவன் வந்து ஒற்றுமைக்கு குரல் கொடுத்தாலும் அவன் வந்து திமுகவோட பிராண்ட் பண்ணி முத்திரை கொடுத்தாரு. இதெல்லாம் என்ன இது ஆக்சுவலா? இப்போ உங்களுக்கு அக்கறை இருக்கணுங்க, உங்க கட்சி ஒன்றுபடுறதுல.
இவங்களா எந்த பலனுமே இல்லைன்னு நினைக்கிறாங்களே, ஓபிஎஸ் ஆலையோ டிடிவி ஆலையோ எந்த பலனுமே இல்ல, அப்ப இருந்த அந்த இது கூட இவங்களுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி தானே அவங்க எல்லாரும் பேசுறாங்க.
இவங்களுக்கு பலன் இல்லைன்னா எதுக்கு ரெட்டையில வந்து ராம்நாட்லையும் தேனிலையும் தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் பின்னாடி ஓட்டு வாங்கினாங்களாம்? ரெட்டையிலை கையில தானே வச்சிருந்தீங்க. தினகரனுக்கு மேலே ஓட்டு வாங்கி வின் பண்ணி காமிக்கிறதானே, ஏன் வின் பண்ண முடியல? ராம்நாட்டில் வந்து இவரோட ஓபிஎஸோட அதிகமாக ஓட்டு வாங்கி வின் பண்ணுறதானே, ஏன் வின் பண்ண முடியல? ஏங்க வின் பண்ண முடியல? ஏன் கன்னியாகுமரியில் 4வது இடத்துக்கு போனீங்க? ஏன் 7 இடத்துல டெபாசிட் இருந்தீங்க? ஏன் 13 இடத்துல 3வது வந்தீங்க? என்ன காரணம் சொல்லுங்க. நீங்க என்ன அவ்வளோ கேட்டால் அது நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்றீங்க. ஏன் அந்த தேர்தலை முழுக்க முழுக்க ஸ்டாலின் எதிர்த்து தானே பிரச்சாரம் பண்ணீங்க? முழுக்க முழுக்க ஸ்டாலின் எதிர்த்து தானே மாநில தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணீங்க. மக்கள் உங்களை ரிஜெக்ட் பண்ணால நீங்க மோடி பேரை ஒரு தடவை சொன்னீங்களா அந்த தேர்தலில்? முழுக்க முழுக்க மாநில அரசு எதிர்த்து தானே பிரச்சாரம் பண்ணீங்க. உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்கல்ல மக்கள். அப்போ உங்க ஸ்ட்ராட்டஜி தப்பு, எல்லாமே தப்பு தானே. நீங்க ஸ்டாலின் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு அது அது வந்து நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு? சரி, 21 தேர்தலையாவது பெரிய வெற்றி பெற்றீங்களா? நான் கேட்குறேன். 21 தேர்தலில் 58 இடம் சவுத்தில் இருக்கு. எத்தனை இடத்துல வின் பண்ணீங்க நீங்கள்? 16 இடத்துல 17 இடத்துல வின் பண்ணீங்க. நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளோ? இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் நீங்கள் 10 லட்சம் ஓட்டு தான் வாங்கிருக்கீங்க சவுத்தில், 10 பார்லிமெண்ட்டில். அவள் அங்கே சட்டமன்ற தேர்தலில் 17 இடம் தான் வாங்கினீங்க. 58 இடத்துல 17 இடம் தான் வாங்கினீங்க. என்ன காரணம்? நீங்கள் பலவீனமாக இருக்கிறத ஒத்துக்கோங்க சார். ஒரு மனிதர், ஒரு தலைவர் தான் பலவீனமாக இருக்கிறத முதல்ல ரியலைஸ் பண்ணணும். அதை ரியலைஸ் பண்ணிட்டு தன் வலிமை, மாற்றான் வலிமை, துணை வலிமை தூக்கி செயல்னு எதுக்கு பாடினார் திருவள்ளுவர்? முதல்ல நீங்கள் எப்படி எந்த பொசிஷனில் இருக்கீங்க, உன்னோட எதிராளி என்ன பலமாக இருக்கான், அந்த எதிராளி பலமாக இருக்கிற எதிராளி வீழ்த்துறதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி துணை தேவை, இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாமா? திமுக வந்து ஸ்ட்ராங்காக கூட்டணியை வச்சுட்டு இருக்கு. இன்னும் ஏன் எதிர்கட்சிகளை வந்து பலவீனமாகவே பார்த்துட்டு இருக்கு? ஆக்சுவலாக தேமுதிகவை தனியாக பிரித்து விட்டுருக்கு, ராமதாஸ் ரெண்டாவோ போயிருக்காங்க, ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசுறாங்க. எதிரில் ஒரு அணி அமையாதையே பார்த்துக்கிறாங்கல்ல, அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. எதிராளி பலவீனமாக இருக்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி, தான் பலமாக இருக்கான்னு எதிராளியை பலவீனமாக்குறது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இருக்கிற ஆளுங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி ஓட்டு விழும்? 21 தேர்தலில் 20, 22 தொகுதியில் எப்படி தோத்தீங்க? தினகரன் வெளில இருந்தனாலும் தோத்தீங்க. இந்த வாட்டி தினகரன் வெளில இருந்தாருன்னா இன்னும் ஒரு எத்தனை தொகுதி உங்களை தோக்கடிப்பார் தெரியாது. உங்கள் கூட்டணியில் யார் வந்தால் சொல்லுங்க. பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சு ஏப்ரல் 12 அமைஞ்சது. இன்னைக்கு என்ன தேதி, இன்னைக்கு என்ன மாதம், இன்னைக்கு எத்தனை பேர் உங்க கூட்டணிக்கு வந்தா சொல்லுங்க. எத்தனை பேர் வந்தா உங்களை நம்பி உங்க கூட்டணிக்கு? யாருமே வரலையே. அப்புறம் என்ன உங்க மேல நம்பிக்கை யாருக்கு இருக்கு சொல்லுங்க? இருந்த ஒரு தேமுதிகவும் விட்டீங்க. எதை வச்சு நீங்க தைரியமா சொல்றீங்க நாங்க வின் பண்ணுவோன்ட்டு? திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு நீங்க சொல்லிக்கலாம். பட் இன்னைக்கு விஜய் வந்த பிறகு அதை சொல்ல முடியுமா உங்களால? திமுக எதிர்ப்பு ஓட்ட பாதி அவர் வாங்கிட்டு போனாருன்னா நீங்க திமுகவுக்கு மாற்றா இருப்பீங்களா? அப்போ உங்க ஓட்டு குறையும் இல்லை.
திமுக ஓட்டை தான் விஜய் வாங்குவாரு. திமுக ஓட்டை வாங்குவாருன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மைனாரிட்டி ஓட்டை விஜய் வாங்கிட்டு போயிடுவான்றாங்க. மைனாரிட்டி ஓட்டை விஜய் வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. 2% வேணா போகும். காங்கிரஸ் எங்க இருக்கோ அங்கதான் மைனாரிட்டி ஓட்டு போடுவான். பாஜகவை முறியடிக்கிறதுக்கு சக்தி வாய்ந்த கூட்டணி எதுன்னு பார்த்து அதுக்கு தான் ஓட்டு போடுவான். அது திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் பாஜக அதிமுக முறியடிக்கணும்னா அதுக்கு தான் போடுவான் மைனாரிட்டி. ஆல் இண்டியா லெவலில் காங்கிரஸ் தான் வந்து சிறுபான்மையோருக்கு பாதுகாவலராக இருக்கு, விஜய் இல்லை. அதனால சிறுபான்மையோர் அங்கே தான் போடுவான். வேணா 2% வேணா வந்து ஜோசப் விஜய்ன்றதுக்காக போடுவானே தவிர பெரும்பான்மையோர் அங்கே திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் போடுவான். ஆனால் உங்களுக்கு என்ன அதிமுகவுக்கு திமுக எதிர்ப்பு வாக்குகள் நீங்கள் தானே வாங்கியிருந்தீங்க இத்தனை வருஷம் இத்தனை வருஷம். இப்போ என்ன ஆகும் நிலைமை சொல்லுங்க? இப்போ என்ன ஆகும்? அந்த ஓட்டு பிரியும். அந்த ஓட்டு பிரிஞ்சு விஜய்க்கு போகும். அவர் திமுக எதிர்ப்பை கூர்மைப்படுத்திட்டு இருக்காரு. அப்போ எப்படி? அதனால எடப்பாடி தன்னை ரியலைஸ் பண்ணணும், தன்னோட பலவீனத்தை. எவன் ஒருவன் தன் பலவீனத்தை உணராமல் இருக்கிறானோ அவன் அழிவு பாதைக்கு போவான்.
செங்கோட்டையன் என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலங்க சார். மற்ற
செங்கோட்டையன் வந்து அவர் வித்த காமிச்சிட்டு இருக்காரு இப்போ செங்கோட்டையன். இப்போ அவருக்கு வந்து எங்க அவர் கூட யாரும் வரல. அவரோட ஏரியால ஏதோ சில நிர்வாகிகள் அவர் கூட வந்திருக்காங்க. அவரை வச்சு பாஜக ஒரு கேம் விளையாடலாம்னு பார்த்தாங்க. முதல்ல அந்த கேம் ஒர்க் அவுட் ஆச்சு. அதாவது எடப்பாடியை வந்து கூட்டணிக்கு வழி கொண்டுறணுன்ற மாதிரி ஒரு அதிமுகவில் ஒரு பிளவு கொண்டு வரலான்ற மாதிரி செங்கோட்டையன்லாம் கூப்பிட்டு பேசினாங்க. இவர் அதுக்கு எதிர்பார்த்த மாதிரி போய் பாஜக கூட்டணி அமைச்சிட்டாரு. அதுக்கு முன்னாடி எதிர் ட்ரை பண்ணியிருந்தார், யார் விஜயோட ட்ரை பண்ணியிருந்தார். இப்போ செங்கோட்டையன்லாம் கூப்பிட்டு பேசின பிறகு என்ன பண்ணார், இவர் டக்குன்னு உடனே அங்கே பாஜகவோட போயிட்டார் இவர். இப்போ அதோட செங்கோட்டையன் பர்பஸ் முடிஞ்சு போச்சு. இப்போ செங்கோட்டையனுக்கு மறுபடியும் என்னாச்சு, இவர் ஒருங்கிணைப்புக்கு குரல் கொடுத்தாரு. அதை உடனே பதவியை விட்டு நீக்கினார். ஆனால் இது கூட்டணி சேர்ந்த பிறகு பாஜக என்ன பண்ணுறாங்க, அதிமுகவுக்கு ஃபுல் ரைட்டு கொடுத்து, சரி நம்ம 18% ஓட்டு வச்சிருக்காங்க, அது இனிமேல் குறையுமா குறையாதே தெரியாது, சரி நம்ம எடப்பாடிக்கு ஃபுல் ரைட் கொடுத்துருவோம், ஆளுங்களை சேர்க்கறது போகிறது வர்றது கூட்டணி சேர்க்கறதுலாம் அவரே பார்த்துக்கிட்டோம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒருவேளை பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு உள்ளே இறங்கி கொஞ்சம் வேலை செஞ்சாலும் செய்வாங்க, சொல்ல முடியாது. செங்கோட்டையனை பொறுத்த மட்டும் அவர் வந்து ஒருங்கிணைப்புக்காக குரல் கொடுத்தாரு. இப்போ அவர் வந்து எடப்பாடியோட குட் புக்ஸில் இல்லை. எடப்பாடியை பொறுத்த மட்டும் செங்கோட்டையனை எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே வந்து செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாத இருக்கிறதும் ஒன்று தான். அது அவர் தான் அந்த முடிவு எடுத்துக்கணும். அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க இனிமேல். பாஜகவும் இருக்கு இனிமேல் கை கொடுக்காது செங்கோட்டையனுக்கு. அதனால இவர் இனிமேல் தினகரனோட சேர்ந்தோ ஓபிஎஸோட சேர்ந்தோ ஏதோ ஒரு முடிவெடுத்து எடப்பாடியை வந்து எப்படி வீழ்த்துறது அரசியல் ரீதியாக அந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கிறது ட்ரை பண்ணுவே தவிர இனிமே அவரும் அங்கே இருக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. அதிமுகவில் இருக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. இனிமேல் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையை விரும்பாத அல்லது கட்சியை பலவீனப்படுத்த
இல்ல, செங்கோட்டையனுக்கு பாஜகவினுடைய வழிநடத்துதல் இருக்கா? அவங்களுடைய அந்த கைடன்ஸ் இருக்கா?
அவங்க முதல்ல வந்து எடப்பாடியை வழி கொண்டணுன்றதுக்காக கூப்பிட்டு பேசி கீசி ஒரு மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து பார்த்தாங்க. அப்புறம் எடப்பாடியே போய் அவங்களோட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்ட பிறகு இவரை தூக்கி போட்டாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா எடப்பாடி அமைப்பு வச்சிருக்காரு சார் கையில 16-17% ஓட்டை வச்சு.
சார் இப்ப கூட போய் பார்த்துட்டு வந்தாருங்களா சார்?
என்ன சார், அவரை தான் நம்புறாங்க. எடப்பாடிக்கு ஃபுல் ரைட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் போய் பார்த்துட்டு வந்தார்ல, பார்த்துட்டு வந்த விஷயத்தை அதிமுக யாருமே நம்பவே இல்லை. அவர் பார்க்கலன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ அவர் போய் பார்த்தேன்னு அவர் சொல்றாரு. ஆனால் நீங்கள் அதிமுக பாஜக யாரை வேணா கேளுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு சார். எங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வரலன்னு தான் சொல்லுவாங்க யார் கேட்டாலும். உண்மையிலேயே பார்த்தாரா இல்லையா, யாரை பார்த்தாரு, நிர்மலா தான் பார்த்தாரா இல்லை அமித்ஷாவை பார்த்தாரா, அமித்ஷாவை பார்த்து அவர் என்ன பேசினாரு எதுவுமே தெரியல. இது ஒருங்கிணைப்புக்காக வலியுறுத்தினேன், ஒற்றுமைக்காக வலியுறுத்தினேன்லாம் சொல்றாரு. ஆனால் என்ன எனக்கு அடிப்படையாக என்ன விஷயம்னா வந்து அவங்க அவரை வந்து ஒரு கட்டத்தில் பயன்படுத்தின பாஜக அவரை கைவிட்டாங்கன்றதான் என்னுடைய பாயிண்ட். எப்படி எப்படி ஓபிஎஸ்ஸை கைவிட்டாங்களோ அதே மாதிரி இவரையும் கைவிட்டாங்கன்னு தான். ஏன்னா அமைப்பு ரீதியாக வந்து உங்களுக்கு இபிஎஸ் கையில் அமைப்பு இருக்குது. அதனால் அவரை வந்து பகைச்சிக்கிறதுக்கு தற்சமயம் விரும்ப மாட்டாங்க. அவரோட தான் வந்து கூட்டணி அப்படியே கொண்டு போக பார்ப்பாங்க. அது கூட்டணி வலிமையாக இருக்கா, பலவீனமாக இருக்கா, பலமாக இருக்கா, அதெல்லாம் அவங்க கவலைப்படல. ஏன்னா அவங்கள பொறுத்த மட்டும் 26ல் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அதிமுக ஆட்சிக்கு வராட்டியும் பரவாயில்ல, நமக்கு 29 தான் முக்கியம். இவர் பலவீனமாக போய் இவர் தலைமை இல்லாத போனாலும் பரவாயில்ல, எடப்பாடி அவர் என்ன பண்ணுறாரோ பண்ணிக்கிட்டுன்ற மாதிரி இப்போ பேசாமல் இருக்காங்க. அதனால் அப்போ அந்த சமயத்தில் வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அவங்க வருவாங்களான்னு சொல்ல முடியாது. இந்த ஒற்றுமை முயற்சியெலாம் இனிமேல் பலிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா எடப்பாடிக்கு அவர் மேலேயும் நம்பிக்கை இல்லை. இப்போ பாருங்க, சிபி சண்முகம் குரல் கொடுக்குறாரு பாருங்க. அதனால வந்து அவங்க அந்த ஐடியாலே இல்லை போல் இருக்கு. இனிமேல் யார் வந்தாலும் வராட்டாலும் இப்படியே போய் தோல்வியை தழுவி தழுவி அதுக்கப்புறம் கட்சி என்ன அர்த்தம் ஆகட்டும்னு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க போல் இருக்கு அவங்க ஆக்சுவலாக. ஏன்னா அவரே பேசுறாரு, எடப்பாடியே பேசுறாரு, எங்களுக்கு ஆட்சி முக்கியம் இல்லை, தன்மானம் தான் முக்கியன்றாருல. வடபழனி கூட்டத்தில் அதானே பேசினார் அவர்.